விஷச்சாராய பலி எண்ணிக்கை 35ஆக அதிகரித்திருக்கிறது. 92 பேருக்கு தற்போது சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 35ஆக உயர்ந்திருக்கிறது. 22 பேர் கள்ளக்குறிச்சியிலும், சேலத்தில் 9 பேரும், புதுச்சேரியில் 3 பேரும், விழுப்புரத்தில் ஒருவரும் உயிரிழந்திருக்கிறார்கள். விஷச்சாராயம் குடித்ததால் உடல் நலம் பாதிக்கப்பட்ட 92 பேருக்கு தீவிர சிகிச்சை என்பது அளிக்கப்பட்டு வருகிறது. பிரத்யேக மருத்துவ குழுக்கள் அவர்களை கண்காணித்து தீவிரமாக சிகிச்சை அளித்து வரக்கூடிய நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக அரசு தரப்பிலிருந்து முழுமையான விசாரணை என்பதும் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டு விசாரணை அதிகாரியாக கோமதி நியமிக்கப்பட்டு விசாரணை என்பது மிக தீவிரமாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில் விஷச்சாராய பலி எண்ணிக்கை என்பது 35ஆக உயர்ந்திருக்கிறது. இந்த நிலையில் கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்ததால் உடல் நலம் பாதிக்கப்பட்ட 92 பேருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் ஹரிபிரசாத். தற்போதைய கூடுதல் விவரங்கள்.
நிச்சயமாக, அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் விஷசாராயம் அருந்தி கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு 127 பேர் சிகிச்சைக்காக வந்த நிலையில் அவர்களில் மேல் சிகிச்சைக்காக சுமார் 30க்கும் மேற்பட்டோர் புதுச்சேரி, சேலம், விழுப்புரம் உள்ளிட்ட அரசு மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இந்த விஷசாராயம் அருந்தியதில் இதுவரை 35 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை மற்றும் சேலம், விழுப்புரம் அரசு மருத்துவமனைகளில் 92 நபர்கள் தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் 40க்கும் மேற்பட்டவர்களுக்கு உயர்தர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த சுகாதார திட்ட இயக்குனர் கோவிந்தராவ் அவர்கள் நேரில் பார்வையிட்டு மருத்துவர்களுக்கு, அதாவது சிகிச்சையில் உள்ள நோயாளிகளுக்கு உயர்தர சிகிச்சை அளிக்கவும் அவர்களுக்கு தேவையான அனைத்து மருத்துவ உபகரணங்களும் தயார் நிலையில் இருப்பதாகவும் போதிய மருத்துவர்களும் தயார் நிலையில் இருந்து வருவதாகவும் ஏதேனும் கூடுதலாக நோயாளிகள் அனுமதிக்கப்பட வேண்டும் என்றால் ஆம்புலன்ஸ்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். தொடர்ந்து இறப்பு குறித்து மாவட்ட நிர்வாகம் சார்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். தொடர்ந்து கள்ளக்குறிச்சி பகுதியில் விஷசாராயம் அருந்திய 92 பேர் கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, சேலம், விழுப்புரம் உள்ளிட்ட அரசு மருத்துவமனைகளில் தொடர்ந்து தீவிர சிகிச்சை பிரிவில் அறிவிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் மட்டும் 8 பேர் அபாயகரமான நிலையில் தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர் என மருத்துவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி பகுதியில் பதற்றமான சூழ்நிலை நிலவி வரும் நிலையில் கள்ளக்குறிச்சி நகரப்பகுதி முழுவதுமாக 7 மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள் தலைமையில் 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணிக்காக ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இதுவரை 19 பேரின் உடல்கள் உடற்கூராய்வு முடிந்து அவர்களது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதி முழுவதும் சோகமான நிலையே நீடித்து வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.